தேனியில் இன்று பெரியகுளம் தேனி நெடுஞ்சாலையில் கோகிலா மருத்துவமனை முன்பு ஓபிசி அணி பிஜேபி சார்பாக பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கப்பட்டது. வெயிலின் தாக்கத்தை போக்க மாவட்டம் தோறும் பிஜேபி அணி சார்பாக தண்ணீர் பந்தல் அமைத்து மோர் வழங்கி வருவது நடைபெற்று வரும் சமயத்தில் இன்று அல்லிநகரம் மெயின் ரோட்டில் ஓபி சீனி மாவட்ட தலைவர் பரமசிவம், கோபி செனி மாவட்ட பொருளாளர் முத்துராஜ், ஓபி சேனை நகர தலைவர் சரவணன், ஓபிசி அணி நகர பொதுச் செயலாளர் குமரேசன், ஓபிசி நகர செயலாளர் கணேசன், ஓபிசி அணி மாவட்ட தொடர்பு தலைவர் ஜெயக்குமார், அரசு மாவட்ட தொடர்பு செயலாளர் பாண்டியராஜன், நகர பொதுச் செயலாளர் ஜெயமுருகன், நகர துணைத் தலைவர் சிவகுமார், மகளிர் மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கினர். இந்த நிகழ்வு இன்று தொடங்கி ஒரு வார காலத்திற்கு நீர் மோர் மற்றும் தர்பூசணி பழம் வழங்குவது என பிஜேபி நிர்வாகிகள் நம்மிடம் தெரிவித்தனர்.
வரேன் வரேன்.
கத்தி வாங்கிட்டு.